பதினையாயிரத்தி அஞ்சூறுரூவா டிஸ்கவுண்ட்.
அஞ்சூறுரூவா டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு நாங்கள் தரோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா கடையின் எட்டாவது அனிவர்சரியை முன்னிட்டு மாபெரும் ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அது ஆ
இப்போ த்ரீ லாங்குவேஜ் கீபோர்ட் வந்து ஆயிரம் ரூபாயில இருந்து கொடுக்குறோம்.
ஆ
பிசி வந்து எங்கள்கிட்ட தேவையான அளவுக்கு இருக்குது வந்து.
ஆ ஓகே
இதுக்கு வந்து உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் தரோம், இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறு. கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட் வந்து நாங்கள் எல்லாமே வந்து ஆஃபரில் தான் கொடுத்து கொண்டு ஏழு இன்ச்சு அசுஸ்ன்ற வந்து கேமிங் மானிட்டர் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குறோம் அறுபத்தோராயிரம் ரூபா, நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாய் கொடுக்குறோம் என்னன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பதினோராயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ
இந்த மானிட்டர் வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் கம்பெனின்ட்டு ஒரு ப்ராடக்ட் தான் இது வந்து. அது வந்து நான் இது வந்து என்னென்னு பார்த்தா சிம் போடுற ரகம் வர்றேன்.
ஆ சிம்பு
இது வந்து பதினாறு ஜிபி ரேமோட இருக்குது, ஐ செவன் எயிட் ஜென்.
ம்
இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து சவுண்ட் குவாலிட்டி பிரச்சனைன்னு சொன்னால் நான் ரீஃபண்ட் எடுப்பேன்.
திருப்பி எடுப்பீங்க. Welcome to two K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, ஐடி சம்மந்தமான ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கடையின் எட்டாவது அனிவர்சரியை முன்னிட்டு மாபெரும் ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அதை என்ன மாதிரி ஆஃபர்ஸ், என்னென்ன பொருட்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கன்னா இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல் இந்த கடையின் பேரை பார்த்தீங்கன்னா சதுலெக்ஸ். இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் நாவலர் ரோட்டில் சொப்லஜிக்கு பக்கத்தில் இந்த கடை இருக்குது. இப்போ கடைக்குள்ளே போய் என்ன மாதிரி ஆஃபர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முதல் எங்களை டூ கே சிலோன்ஸ் சேனலுக்கு முதல் திரும்ப பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ உங்களோட எட்டாவது அனிவர்சரியை முன்னிட்டு ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க. என்னென்ன ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்க போறீங்க?
இது எங்கள்கிட்ட சதுலக்ஸ்ன்றது வந்து இப்போ எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி, அது கனகாலம் முதல் நான் ஒஃபிஷியலாக ஸ்டார்ட் பண்ணி எட்டு வருஷம் ஆகிட்டு எட்டு வருஷத்தில் வந்து இந்த முறை தான் நாங்கள் பெருசாக கொண்டாடுறோம்.
ம் ஓகே.
ஸோ அது எங்கள்கிட்ட இருக்கிற கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட் வந்து நாங்கள் எல்லாமே வந்து ஆஃபரில் தான் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஓகே ஓகே.
எங்கேயுமே நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்கணும். இந்த அனிவர்சரியை அந்த ஆஃபர்ன்றதை தாண்டி அனிவர்சரியை நாங்கள் பெஸ்ட்டாக கொடுக்கணுன்றதில் நாங்கள் கொண்டாடணுன்றது அதுக்காண்டி பெஸ்ட் ஆஃபர்.
ஆ ஆ ஓகே ஓகே. எத்தனை நாளைக்கு அண்ணா இது?
இது இருபத்தி ரெண்டு சாரி பதினஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மட்டும் இருக்குது. இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் தேதி மட்டும் இருக்குது.
ஆ பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தான் இந்த இருபத்தி மூன்று ஆ இருபத்தி மூ மூன்றாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் தான்.
இருபத்தி மூன்று மட்டும் இருக்குது.
அப்போ என்னென்ன உங்கள்கிட்ட பொருட்கள் இருக்கணுமா பார்ப்போம்.
எங்கள்கிட்ட கம்ப்யூட்டர்ஸ் இருக்குது, லேப்டாப்ஸ் இருக்குது, மானிட்டர்ஸ், அதை விட சிசிடிவி வந்து சிசிடிவியில் வந்து ப்ரோலிங் வந்து நாங்கள்லாம் மெயினாக சாரி ப்ரோ மணி அது இருக்குது.
ஓகே. ம் ஆ ஆ
இப்போ டீப்லிங் வந்து நாங்கள்லாம் எடுத்து செய்கிறோம். வட மாநிலத்திலே வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து நாங்கள் எடுத்து செய்கிறோம் அப்படின்னா அது ஒரு வேர்ல்டு நம்பர் ஒன் கம்பெனி உண்டு.
ம் ஆ
வேர்ல்டில் நம்பர் ஒன் கம்பெனி வந்து அது அதுதான் இப்போ வைஃபை என்று சொன்ன நெட்ஒர்க் சம்மந்தப்பட்ட எல்லாத்துலேயும் வந்து டீப்லிங் தான் பெஸ்ட்டாக நிற்கிது.
அந்த மாதிரி பெஸ்ட்டாக நிற்கிதா?
അതിൻ്റെ അതിൻ്റെ ப்ராடக்ட் தான் வந்து இந்த வைஃபை கேமரான்ற சொல்கிறோம்.
ஆ அதில்
அதை நாங்கள் நாங்கள்லாம் வடமானதே கொண்டு வந்துருக்கிறோம் ஃபஸ்ட் டைம்.
ஆ ஓகே ஓகே. மற்றது அக்சசரிஸ்ன்னு வேறு என்ன இருக்குது?
அசசரிஸ் வந்து எங்கள்கிட்ட இங்கே நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட் வந்து இருக்குது.
முன்
இப்போ pen drive, memory card, N V M E, S S D அது அப்படின்னு சொல்லி அது நிறைய இருக்குது.
ஆ ஆ
அதோட மெயினாக வந்து எங்கள் நான் மெயினாக வந்து பிசி, கம்ப்யூட்டர்ஸ்,
ஆ
மானிட்டர், சிசிடிவி, அதுக்குள்ள வேறு கேட்டகரிஸ் எல்லாமே இருக்கு, அசசரிஸ்.
ஆ ஆ சிசிடி தான்.
அதை விட ஸ்பெஷலாக வந்து இந்த ரெண்டு விஷயம் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் உங்களோட ஆனிவர்சரியில் வந்து, இந்த எட்டாவது ஆனிவர்சரியோட வந்து ஒன்று டிபி லிங்க் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்
டிபி லிங்க் ப்ராடக்ட் வந்து வைஃபை கேமரா எல்லாம் நாங்கள் கொண்டு. அடுத்தது உங்களோட மொபைல் ஷாப்பை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். மொபைல் ஷாப் வந்து நாங்கள் லீசிங்லேயும் வந்து நாங்கள் மொபைல் ஷாப் கொடுத்துருக்கிறோம்.
மொபைல் ஷாப்பு. ஆ லீசிங்லேயும் ஃபோன் கொடுக்குறீங்க?
இந்த மொபைல் ஷாப் லீசிங் வந்து வெளிநாடு
ஆ அது என்ன மாதிரிண்ணா ஃபோன் லீஸ்?
அது வந்து நீங்கள் மொபைல் லீசிங் வந்து நீங்கள் எடுக்கிற ப்ராடக்ட்டில் வந்து முப்பது வீதம் வந்து நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கட்டி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ டவுன் பேமெண்ட் முப்பது வீதம் டவுன் பேமெண்ட் கட்டிட்டு மிச்சத்தை லீஸில்.
நீங்கள் ஒரு லட்சம் ரூபா ஃபோன் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு முப்பதாயிரம் ரூபா காசு நீங்கள் முன்னுக்கு எங்கள்கிட்ட காட்டிட்டு மிச்ச காசை வந்து நீங்கள் லீசிங்கில் போட்டுக்கொள்ளலாம்.
ம் ம் ஆ ஓகே ஓகே. மிச்சத்தை லீஸில் போட்டுக்கொள்ளலாமா?
லீசிங்கில் போட்டு
எவ்வளோ காலம் அது கட்டி முடிக்கிற மாதிரி?
அது ஒன் இயர் மட்டும் போடலாம், ஒரு வருஷத்துக்கு மட்டும் போடலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஒன் இயர் மட்டும். ஆ ஓகே ஓகே ஓகே. இப்போ ஒண்டா பாப்போமா என்னென்ன ஆஃபர்ஸ்?
ஓகே,
இது என்ன மாதிரி என்ன? இதில் எல்லாம் பிசி தான் ஃபுல்லாக இருக்கேன்.
இது வந்து பிராண்ட் நியூ மானிட்டர் வந்து இருபத்தேழு இன்ச்சு அசுஸ்ன்ற வந்து கேமிங் மானிட்டர் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குறோம் அறுபத்தோராயிரம் ரூபா, நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாய் கொடுக்குறோம்.
ஆ
என்னன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பதினோராயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறோம் இந்த மானிட்டருக்கு, ஃப்ரேம்லெஸ் மானிட்டர்.
ஆ ஆ
ரைட். அடுத்து இதை பார்த்தீங்கன்னா இது ஃபிஜிஸ்டீனை வந்து ஐபிஎஸ் மானிட்டர் வந்து இது ஜப்பான்லேருந்து இம்போர்ட் பண்ணுறது, ஜப்பான் மானிட்டர்.
ம்
இதுக்கு வந்து நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போட்டு பதினோராயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இது அந்த மானிட்டர் அதில் இல்லை.
ஆ ஓகே ஓகே.
இது இது இதுதான் அதுக்குரிய மானிட்டர் வந்து.
ஆ
சாரி, இது இந்த மானிட்டர் வந்து நாங்கள் வெள்ளாலும் கொடுத்து நாங்கள் அப்படின்னு சொன்னால் ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து நாங்கள்.
ஏழாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க.
இப்போ நாங்கள் கொடுக்குறோம் வந்து ஐயாயிரத்தி எண்ணூறுரூவாய் கொடுக்குறோம்,
ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா. ஆ ஓகே ஓகே ஓகே.
ஐயாயிரத்தி எண்ணூறு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இருக்குது இவுமின்ற அது வந்து பிராண்ட்.
ஆ
இது நாங்கள் கொடுக்குறோம் வந்து மூவாயிரத்தி அறநூறுவா டிஸ்கவுண்ட்டில் வந்து பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஆ பத்தொன்பது அஞ்சூறு அடித்ததை பதினஞ்சு தொள்ளாயிரத்துக்கு கொடுக்குறீங்க.
ஒரு
வாரண்டி என்ன மாதிரி என்ன?
ஒரண்டி ஒன் இயர் கொடுக்குறோம்.
ஒன் இயர் கொடுக்குறீங்களா? ஆ ஓகே.
ஒன் இயர் கொடுக்குறோம் வந்து பிராண்ட் நியூ. மற்றது ஐபிஎஸ்.
ஆ
இதில் பார்த்தீங்கன்னா பேனல் வந்து ஐபிஎஸ் டிஸ்பிளே போட்டிருக்கிறோம்.
ஆ ஆ okay.
சிக்ஸ்டீன் ஒன் வந்து Five milli metre response time வந்து போட்டிருக்கோம். Five milli second five milli second வந்து இப்போ ரெஸ்பான்ஸ் டைம் போட்டிருக்கோம்.
ஆ okay okay. ஆ இப்போ உங்கள்கிட்ட லோ பட்ஜெட்லேருந்து நல்ல மோ லோ பட்ஜெட்லேருந்தே பிசிஎல் எல்லாம் இருக்குது.
என்னோட எல்லாமே இருக்குது, கேமிங்கில் இருந்து எல்லாமே ஒரு பெஸ்ட் கம்பெனிஷனாக இருக்குது. நான் நாங்களை காட்டுறோம் பூவைக்கில் வந்து எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸில் தான் இருக்குது.
ஆ ஓகே ஓகே ஓகே. இப்போ இதில் அது
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே லேப்டாப்ஸ் இருக்குது. லேப்டாப்ஸ் எல்லாம் வந்து இன்னும் இல்லைன்ற ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
லேப்டாப் ஐட்டமா? ஆ
நாற்பத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு நாங்கள் மூன்று மாத உத்தரவாதத்தோடு கொடுத்து கொண்டோம். இன்னும் இல்லைன்ற ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
நாற்பத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு நாங்கள் மூன்று மாத உத்தரவாதத்தோடு கொடுத்து கொண்டோம். அதில் மூன்று மாத உத்தரவாதத்தோடு வந்து எல்லாமே இம்போர்ட், எல்லாமே பிராண்ட்.
மூன்று மாதம். ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. நாற்பத்தி
நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து கொடுக்கும்.
ஆ ஓகே ஓகே. இதில் இருக்க எல்லாமா இல்லாட்டி ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி?
இல்லை இல்லை எல்லாமே ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஐ ஃபைவ் டென் ஜென் வந்து இது வந்து எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது.
ஆ ஓகே. ஆ ஓகே. ம்
இது வந்து நாங்கள் கொடுக்குறோம் வந்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
எண்பத்தி எட்டாயிரம். ஆ ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த டெல்லுண்ட இந்த லேப் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
எண்பத்தெட்டாயிரம் ரூபாய். ஐ ஃபைவ் டென் ஜென் வந்து எயிட் ஜிபி இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபி என்பிஎம்இயோட வந்து
ஆ ஆ இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபி. ஆ ஓகே. இதுலேயே இப்போ ஜிபி கூட்டினா அது எடுக்க எடுத்துக்கொள்ளலாமா?
ஜிபி உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் செய்து தரோம்.
ஆ அதுக்கேற்ற மாதிரி இருக்கா?
உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் செய்து தருவோம்.
ஆ ஓகே.
இதுகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லேப்டாப்ஸ் வந்து சில பேர் வந்து ஸ்லிம்மான லேப்டாப் தேவை, ஸ்லிம் தேவை, கொண்டு ஆஃபீஷியலுக்கு கொண்டு போய் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லி.
ஆ இப்போ கொண்டு திரியிறதுக்கு சுகமாக இருக்கும், மற்ற பேக்குகளுக்கு வைக்காம.
இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நாங்கள் கொடுக்கோம் அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ இந்த லேப் பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
ஐ ஃபைவ் இன்ட்டு எயிட் ஜென் எங்கேயும் எடுக்கல அந்த ப்ரைஸு.
ஆ எயிட் அடுக்கல. ஓகே ஓகே. இது என்ன மாதிரி வாரண்டி எல்லாம் இருக்கா?
ஐ ஃபைவ் எயிட் ஜென் வந்து எல்லாமே three months warranty.
தெரியுமா வாரண்டி? ஆ okay.
I five eight gen வந்து நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னால் அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு எங்கேயும் எடுக்கல. அதுக்கு நல்ல ப்ரைஸ் வந்து. ஓகே, இது எங்கிட்ட நிறைய இருக்குது.
மற்றதும் அதே தானே?
ஓ, இது இது வந்து ஐ செவன் வந்து ஓ I seven O I seven வந்து சிக்ஸ் ஜென் வந்து அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே. ஐ செவனா eight G B RAM. Ah ah six G B RAM.
எல்லாமே slim latest model
Okay okay. அறுபத்தி நாலாயிரம் ரூபா.
அறுபத்தி நாலாயிரம் ரூபாய். எல்லாம் ஸ்லிம் மாடல் தான், எல்லாமே லேட்டஸ்ட் டெக்னாலஜி லேட்டஸ்டாக வந்தது எல்லாம்.
ஆ ஸ்லிம் மாடல். ஆ ம் ம் Okay okay.
So எங்கள்கிட்ட இப்போ இதுகளை இப்போ எங்கள்கிட்ட நிறைய லேப்டாப்ஸ் இது மட்டும் இல்லை, எங்கள்கிட்ட நிறைய ஸ்டோரில் நிறைய இருக்குது.
நேர ஸ்டோரில் இருக்கா?
நான் இதில் இதில் டிஸ்பிளே பண்ணி கூடிய அளவுக்கு தான் நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ ஓகே.
ஸ்டோரில் இருக்குது, வேணும் மட்டும் நாங்கள் அதை எடுத்துக்கொள்வோம்.
இப்போ அந்த குறிப்பிட்ட நாளுக்கு தான் இப்போ டிஸ்பிளேயை வச்சுருப்பீங்க, ஏன்னா இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும்.
ஓ, இதுக்கு இந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து இந்த இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் தான்.
ஆ ஓகே ஓகே.
நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் எல்லாமே பழைய இந்த இதை கொடுக்கல, அனிவர்சரிக்காக வேண்டி கொடுக்குறோம்.
ஆ ஓகே. ஆ அனிவர்சரிக்காண்டி கொடுக்குறீங்க. ஓகே ஓகே.
ஓ, மற்ற இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எப்படி இருக்குன்னு சொன்னால் இது வந்து நிறைய பேர் கடைக்காரருக்கு தேவைப்படுற கொம்போ உண்டு. இந்த பொஸ் சிஸ்டத்துக்குரிய மியூ ஃபுல் செட் வந்து எங்கள்கிட்ட இருக்குது.
ம் ம்
இது இந்த பிரிண்டர் வந்து இது வந்து நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னால் பதினையாயிரத்தி அஞ்சூறுரூவா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் எடுக்கிறக்காங்க.
ஆ பதினையாயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட்.
அஞ்சூறுரூவா டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு நாங்கள் தரோம்.
ஆ எண்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூறு.
அதில் வந்து இந்த பிரிண்டர் வந்து ஒரு வித்தியாசமான பிரிண்டர், நிறைய பேருக்கு கேட்குற பிரிண்டர் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டுமே உண்டு.
ஆ இது என்ன?
எல்லாருமே வந்து பில் பிரிண்டர் மட்டும்தான் செய்வாங்க.
ம்
இதில் நீங்கள் பில்லும் பிரிண்ட் பண்ணலாம், ஸ்டிக்கரும் பிரிண்ட் பண்ணலாம்.
ஸ்டிக்கரும் பிரிண்ட் பண்ணலாம்.
பார்கோட் ஸ்டிக்கரும் வந்து பிரிண்ட் பண்ணக்கூடிய
ஓகே. ஆ அப்போ மற்றபடி சிலது தனித்தனியாக வர ஸ்டிக்கருக்கு பிரிம்பா பில்லுக்குன்னு பிரிம்பா.
தனித்தனியாக
ஆ ஓகே ஓகே.
இதில் ரெண்டுமே இருக்கிறபடியே இப்போ இதால் உங்களுக்கு வந்து இன்னொரு ஸ்டிக்கர் பிரிண்டர் வேண்ட வேண்டிய தேவை இல்லை.
ஆ ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் தனியாக பில் பிரிண்டர் எடுக்கணும்னா உங்களுக்கு இதுல வந்து பத்தாயிரம் ரூபாய் இன்னும் குறையும், இன்னும் பத்தாயிரம் ரூபா குறையும்.
இன்னும் பத்தாயிரம் ரூபா குறையும். ஆ ஓகே ஓகே. இப்போ எண்பத்தாறாயிரத்தி எண்ணூறு கொடுங்க.
இது வந்து பார்த்தி ஓ
ம் ஓகே.
மற்ற இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஐ ஃபைவ் செகண்ட் ஜென் வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கொள்ளலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி. நான் இப்போ சாம்பிளுக்கு வச்சிருக்கிறோம், கஸ்டமைஸ் பண்ணிக்கொள்ளலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ
எப்படின்னா இது வந்து இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாங்கிட்ட இருக்கிற பேசிக் வந்து இது ஐ ஃபைவ் செகண்ட் ஜென்னோட இருக்குது.
ஆ ம்
இதுக்கு வந்து உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் தரோம், இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறு.
ஆ, ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட். ஆ ஆ இவ்வளோ இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஓ ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் வந்து இருபத்தி நாலாயிரம் கேபிள்கள் எல்லாம் வரும்.
ஆ ஓகே. இது வாரண்டியே தான் இருக்கா?
வாரண்டி எல்லாமே த்ரீ மந்த்ஸ் நாங்கள் கொடுப்போம்.
ஆ, எல்லாத்துக்குமே த்ரீ மந்த்ஸ் தானா? ஓகே.
எங்களோட எல்லா ப்ராடக்ட்டுமே த்ரீ மந்த்ஸ் இருக்குது. ஒன் இயருக்கு சில ப்ராடக்ட் நாங்கள் த்ரீ இயர்ஸ் மட்டும் கொடுப்போம். பிராண்ட் நியூ வந்து போய்க்கல நாங்கள் அது த்ரீ இயர்ஸ் மட்டும் கொடுக்குறோம்.
ஆ, த்ரீ இயர்ஸ் பிராண்ட் நியூ உண்டா? ஓகே.
இந்த இதுகள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு ஐபிஎஸ் மானிட்டர் ஃப்ரேம்லெஸ் வந்து இது நாங்கள் கொடுக்குறோம் பதினெட்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு இப்போ நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கோம்.
ம் ஆ ஓகே. பதினெட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
சேலிங் ப்ரைஸ் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா, இப்போ நாங்கள் கொடுக்குறோம் பதினெட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ ம்
அதே மாதிரி அதே மாதிரி அங்கால இருக்குது.
பதினெட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
இது வந்து இருபத்தி நாலு இன்ச்சு.
ம் ம்
இந்த இருபத்தி நாலு இன்ச்சு நாங்கள் இப்போ கொடுக்குறோம் இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ம் ம் ஆ ஓகே ஓகே.
இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சேவிங் ப்ரைஸ்.
மற்ற இது பெரிய டிஸ்பிளே, அந்த ஹேர் டிஸ்பிளேயா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஓ இதுவும் வந்து ஒரு டஃப் கேமிங்ன்றது கேமிங் டிஸ்பிளே.
அதான் கேமிங் அது ஆசூஸ் என்ன?
இது வந்து ஓ இது வந்து ரிஃபரன்ஸ் ரேட் வந்து பாயிண்ட் ஃபைவ் செ பாயிண்ட் ஒன் செகண்டுக்குள்ளே வருது இது.
ஆ
ஸோ இதுவும் ஒரு நல்ல கேமிங்கு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டாக.
கேமிங்கு பெஸ்ட்டாக இருக்குமா?
நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இது வந்து நாங்கள் இந்த யூபிஎஸ்எம் வந்து நாங்கள் தான் செய்கிறோம் வந்து கலர்ஸ் இந்த வந்து இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுவா டிஸ்கவுண்ட் வந்து இப்போ நாங்கள் கொடுக்குற விலை வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா டூ இயர்ஸ் வாரண்டியோட,
ஆ okay. Ah two years warranty. Okay.
ரெண்டு வருஷம் வாரண்டியோட ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது ஒரு Best price நான் நினைக்கிறேன்.
Ah okay.
நீங்கள் கஸ்டமர் நினைக்கிறேன் அவ்வளோ ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் தான் நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ கஷ்டம்.
இது வந்து ஒரு நாங்கள் செய்கிறபடியால் வந்து best price, two years warranty பயப்படாமல் எடுக்கலாம்.
ஆ ஆ ஓகே ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் வந்து வந்து கேர்வ் மானிட்டர் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு மானிட்டர்.
okay. Monitor. ஆ okay.
இது வந்து நாங்கள் கொடுக்குறோம் வந்து எப்படின்னு சொன்னால் பன்னெண்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டில் நாங்கள் உங்களுக்கு தரோம் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் தரோம்.
நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களா?
நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அந்த இந்த அறுபதாயிரம் ரூபாய் இந்த பெறுமதி.
ஆ
அதில் வந்து டிஸ்கவுண்ட்டை நாங்கள் பன்னெண்டாயிரம் ரூபா கழிச்சு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
இது என்ன சைஸ் என்ன?
இது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு கர்வ் சாம்சங்.
முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. ஆ ஓகே ஓகே. இப்போ இது பொதுவாக என்னத்துக்கு, வீடியோ எடிட்டிங்கா இல்லை கேமிங்கு வரதா?
போல எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே எல்லாத்துலேயும் இருக்குது உங்களுக்கு.
எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாக இருக்கு.
எங்களுக்கு இது வந்து நிறைய மூவ் ஆகிருக்குது.
ஆ ஓகே.
உங்கள்கிட்ட இது வந்து இப்போ எங்களை வந்ததில் இப்போ இந்த ரெண்டு தான் இப்போ ஸ்டொக்கில் இருக்குது ஸ்டொக்கில் இருக்குது மற்ற எல்லாமே போயிடுது.
ரெண்டு தான் ஸ்டாக்கில் இருக்கு. ஆ
ஆனால் அடுத்த ஸ்டாக் வரும், தேவையான ஆட்கள் எங்கள்கிட்ட இருந்து போகலாம் எடுக்கலாம்.
ஆ ஆ உங்களுக்கு தேவைன்னா இப்போ எடுத்து கொடுப்பீங்களா? நான் மற்றவங்கள்ட்ட இப்போ ஹோல்சேலாக பொருட்கள் எடுக்கலாமா?
வேறு எங்கள்கிட்ட ஸ்டாக் வந்து கொண்டே இருக்குது. எங்கள்கிட்ட ஹோல்சேல் நாங்கள் செய்து ஏற்கனவே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஹோல்சேல் வந்து இப்போ எங்கள்கிட்ட எங்கள் வடமாகாணம் ஃபுல்லாக செய்து கொண்டிருக்கிறோம்.
செய்து கொண்டு இருக்கிறீங்களா?
இப்போ இப்போ பட்டிக்குலோவுக்கும் கஸ்டமர் எடுத்து கொண்டு இருக்கிறாங்க.
ஆ
அதை விட எங்களை ஆல்ரெடி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, யாழ்ப்பாணம்.
ஆ ஆ வெளி மாவட்டங்களெல்லாம் ஹோல்சேலாக எடுத்து கொண்டிருக்கு.
வழக்கமான நான் முதலே ஸ்டார்ட் பண்ணி இப்போ மட்டக்களப்பில் வந்து எங்களோட இதை பார்த்து எல்லாரும் எடுக்க வலிக்கு திருப்பினா இப்போ அடுத்த ஓ அடுத்த மாதத்துலேருந்து நாங்கள் டெலிவரியை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. இப்போ உங்கள்கிட்ட ஹோல்சேலாகவும் எடுக்கலாம். ம் ஆ இப்போதைக்கு இன்னும் டெலிவரி ஸ்டார்ட் பண்ணல. ஓகே ஓகே.
டெலிவரியில் எங்கள்கிட்ட வந்து தான் எடுத்துகிட்டு போகிற வேலை ஓவர் ஃபோனில் எடுப்பாங்க.
அடுத்த ஓகே ஓகே. விசிட் பண்ணி வாங்கினா நல்லா வேணாம். கடையை விசிட் பண்ணி வாங்குறது நல்லா
கடையில் விசிட் பண்ணி வேண்டினா உங்களுக்கு என்ன டிஸ்கவுண்ட் கூட வரும். இப்போ கடைக்காரருக்கு வந்து இப்போ நாங்கள் கொண்டு போய் கொடுக்குறதுக்கு இப்போ ஒரு கார் ஒரு காரில் கொண்டு போய் கொடுக்கல, பெட்ரோல் காசு அது அதை கழிச்சு நீங்கள் கடையில் வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல டிஸ்கவுண்ட் வந்து வரும்.
டிஸ்கவுண்ட் கூட வரும். ஆ ஓகே.
அதை நீங்கள் ஆர்டரில் ஃபோனில் ஆர்டர் பண்ணினாலும் இது வந்து ஒரு கேமிங் ஐ செவன் ஒரு கேமிங் பிசி எயிட் ஜென் வந்து
ம் ஆ ஓகே. ஆ ஓகே.
இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து பதினாறு ஜிபி ரேமோட இருக்குது. ஐ செவன் எயிட் ஜென்.
ம்
இது ஒரு கேமிங் பிசி வந்து ஒரு நல்ல ஒரு பர்பஸ், கேமிங் பர்பஸுக்கு வந்து நல்ல இது.
ஓகே ஓகே. ஆ கேமிங்குக்கு எடிட்டிங்குக்கும் ஓகே, கேமிங்குக்கும் ஓகே.
எடிட்டிங்குக்கும் ஓகே, கேமிங்கில் எடிட்டிங்கும் ஓகே.
ஆ ஓகே.
ஆனால் கேமிங்க்கு ஏற்ற மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சிருக்கு எல்லாம்.
ஆ கேமிங் ஏற்ற மாதிரி ரெடி பண்ணிடு.
ஓ, இது வந்து RGB remote தான்.
Okay
ரிமோட்டில் வந்து நீங்கள் கலர்களெல்லாம் மாற்றிக்கொள்ளும்.
okay okay okay. But கேமிங்குக்குன்னு வரைக்கும் உங்கள்கிட்ட எல்லாமே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ எங்களுக்கு ஒரு வீடியோ எடிட்டிங்கு பிசி தேவை செட்டாக வாங்கணும்டா இப்போ உங்கள்கிட்டயே எல்லாத்தையும் வாங்கலாம்.
கேமிங் இப்போ உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது.
ஆ ஓகே. இப்போ கேமிங் ஹெட்செட்டும் இருக்கு.
உங்கள்கிட்ட கேமிங்லேருந்து எல்லாமே கேமிங் ஹெட்செட் அங்காலே இருக்காது. நான் குறிப்பிட்ட அளவு வச்சிருக்கேன். எல்லாம் மிச்சம்னா உள்ளுக்கு இருக்கு, உள்ளுக்கும் இருக்குது, ஸ்டோர்லேயும் இருக்குது.
ஆ
நான் நான் கல அதில் விரைக்கில் நான் காட்டுறேன்.
ஓகே ஓகே. இப்போ இது ஓகே என்ன. இப்போ அங்கால இருக்க சிசிடிஎம் பார்ப்பாங்க அங்கால.
ஓகே,
இதே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நம்பர் ஒன் கம்பெனி என்ன சிசிடி?
இது வந்து இது டிபிலிங்க் வந்து டிபிலிங்க் வந்து பார்த்தீங்கன்னா
ஆ ம்
நெட்ஒர்க் இந்த ஃபீல்டில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து இந்த பிராண்டின் பெறுமதி வந்து தெரியும்.
ம்
இந்த வேர்ல்டில் வந்து அங்கே இருக்கிற முக்கால்வாசி இது வந்து இவேண்ட நெட்ஒர்க் ப்ராடக்ட்லாம் இந்த டிபிலிங்கிற நெட்ஒர்க் ப்ராடக்ட் தான் பேர்.
ஆ அதுவெல்லாம் கூட இருக்கு.
ஓ, வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் கம்பெனின்ட்டு ஒரு ப்ராடக்ட் தான் இது வந்து. அது வந்து நான் இது வந்து என்னென்னு பார்த்தா சிம் போடுற கேமரா.
ஆ சிம் போடுறது.
ஓ, இது வந்து சிம் போடுற ஃபோர் ஜி நெட்ஒர்க்கோட four M B camera, four M B full colour camera.
நெட்ஒர்க் ம் ஆ full colour.
ஓ, இதில் வந்து நிறைய
ஆ ஓகே. நைட்டு இது என்ன மாதிரி இருக்குமாண்ணா?
நைட்டுனா நைட் இதுதான், நைட்டும் கலர் தான்.
ஆ ஓகே.
இதில் நிறைய இல்லை இல்லை ஃபுல் கலர் தான்.
ஆ பிளாக் அண்ட் ஒயிட்டில் வரா, கலர்ஃபுல்லாக வரும்.
மற்றதில் வெஹிக்கிள் டிரெக்ஷன் இருக்குது, ஹியூமன் டிரெக்ஷன் இருக்குது, நிறைய இது இருக்குது, ஸ்மார்ட் டிரெக்ஷன் சொல்லி நிறைய ஆப்ஷன் இருக்குது.
ஆ ம்
இப்போ நீங்கள் நீங்கள் வெளியால் நிற்க வேறு யாரும் வந்தாலும் இதில் டூ டூ வே டாக் இருக்குது.
ஆ டூ எயிட் ஓகே. ஆ இந்த பக்கத்துல எந்த கதைக்கலாம்.
இதுல இருந்து கேட்கலாம். இப்போ நீங்கள் நார்மலாக இப்போ வீட்டு வாசலில் போட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வீட்டு வாசலில் வந்து இன்னொரு டோர் இல்லாமல் போட வேண்டிய தேவை இல்லை.
ம் ம்
நீங்கள் வீட்டை விட்டு வெளியால் போனாலும் கூட இந்த கேமரா பூட்டிட்டு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் வெளியால் அவுட் அவுட்டில் இருந்தால் கூட இந்த ஃபோனில் இந்த கேமரா பார்த்தா நீங்கள் காய்ச்சி கொள்ளலாம்.
ம் ஆ ஒரு ரெண்டு பக்கம் இருக்கிறாக்களும் கதைச்சு கொள்ளலாம்.
காய்ச்சி ஓ, அப்போ இது வீட்டுக்குள்ள டோரில் இது டோர் கேமரா கேமராவிலும் பார்க்க இது ஒரு நல்ல கேமரா.
கிட்டத்தட்ட கோல் மாதிரி தானே. ஆ ஓகே ஓகே. இது பெஸ்ட்டாக இருக்கு. ஓகே ஓகே. இது என்ன ப்ரைஸ் அண்ணா?
இது வந்து பதினெட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த சேலிங் ப்ரைஸ்.
ம்
நாங்கள் இப்போ கொடுக்குறோம் வந்து பதினையாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். Four M B full colour camera,
ஆ okay. பதினையாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்குறீங்க. ஆ ஓகே.
அஞ்சூறுரூவா ஃபுல் கலர் கேமரா வந்து. அதே மாதிரி தான் இதுவும் டைம் இருக்குது.
இதே மாதிரி
இதுவும் வந்து இவன் தான் டிபி டிபி லிங்கின்ற தான் வந்து எல்லாத்துக்குமே டூ இயர்ஸ்.
ஆ ஓகே. டூ கே குவாலிட்டி என்ன?
ஓ, டூ எல்லாத்துக்குமே வந்து two years warranty, full warranty.
two years வாரண்டியா? Okay okay. Two K quality.
இது வந்து Starlight கலர்னு சொல்லி ஆனால் அந்த இரவுலையும் வந்து வித்தியாசம் ஒன்று காட்டும் உங்களுக்கு.
ஆ
நாங்கள் அதில் இதில் இருக்குதான் தெரியும்.
இவ்வளோ போட்டு.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இது இதுன்ற இது வந்து போட்டிருக்கலாம். ஸ்டார் லைட்டுன்ற வந்து இது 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 இதுதான் ஸ்டார் லைட்டுன்ற இந்த இதில் வந்து இந்த இந்த இதுதான் வந்து இந்த இந்த கமராலேருந்து வர குவாலிட்டி நைட்டில் இப்படி தான் இருக்குது.
ம் ம் ஓகே.
மற்ற கமராக்கள் இப்படி வரும். இது பிளாக் அண்ட் ஒயிட்டில் வரும், இது நார்மலில் வரும், இது ஸ்டார் லைட்டில் வரும்.
ம்
ஸோ இது வந்து அப்படி ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் குவாலிட்டி நீங்கள் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் கஸ்டமர்ஸ் யாரும் வந்து கொண்டாங்க.
best quality. Okay okay ஓகே.
அதே மாதிரி இது வந்து சோலார் கேமரா.
ம் சோலார் கேமரா.
இது வந்து ஒரு சைனா ஓ சைனா கேமரா தான்.
ஆ ஆ ஓகே.
இது நாங்கள் கொடுக்குறோம் பதினாலாயிரத்தி அஞ்சூறுபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ பதினாலாயிரத்தி அஞ்சூறு.
எங்கள்கிட்ட வைஃபை கேமரா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால் பேசிக்காக வந்து எங்கள்கிட்ட எட்டாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது.
ம் எட்டாயிரம்லேருந்து பேசிக் கேமரா இருக்கா?
எட்டாயிரம் கேமரா இருக்குது. ஆனால் பிராண்டட் இதுவும் வந்து நாங்கள் கொடுக்குறோம் எட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா, two years warranty.
ஆ okay okay. இப்போ இதுவும் டூ ஏயா?
ஓ இது வந்து டூ வே தான். இது வந்து சின்னாக்களை வச்சுருக்கிறதுக்குன்னா ஒரு பெஸ்ட் கேமரா வந்து இதில் ஏஐ வந்து இது ஹியூமன் பெட் வெஹிக்கிள் டிடெக்ஷன் போட்டிருக்காங்க.
பெஸ்ட் கேமரா. ம்
இப்போ நார்மலாக நீங்கள் ரூமில் பூட்டிட்டு படுத்திருந்தா கூட இதில் சின்ன பிள்ளைகள் ஒரு பாம்பு பூச்சி வந்தால் கூட இது வந்து அலர்ட் பண்ணும்.
ஆ ஆ இப்போ என்னென்ன லைட் எரியிற மாதிரி எலெக்ட் பண்ணுமா இல்லாட்டி மெசேஜ் வரும்?
இல்லை உங்களோட ஃபோனுக்கு வந்து மெசேஜ், உங்களோட ஃபோனுக்கு இப்படி ஒரு இதான இது வந்திருக்குன்னு சொல்லி உங்களோட ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வந்து எல்லாம் வந்து வச்சு விட்டுனா அந்த எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ ஓகே. ஆ
அப்போ நீங்கள் அதை பார்த்து தெரியும். ஒரு சின்ன ஆட்களுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் கேமரா உண்டு.
ஆ ஒரு இதாக இருக்கும்.
அப்படியான இது இருக்குது.
பெஸ்ட் கேமரா. ஓகே ஓகே. இதுவும் வைஃபை ஸ்மார்ட் கேமரா.
எல்லாமே வைஃபை கேமரா. இதெல்லாம் த்ரீ லென்ஸ் கேமரா நாங்கள் கொடுக்குறோம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ ஆ பதினாலாயிரத்தி
இல்லை இது பத்தொம்பதாயிரத்தி ஆயிரத்தி அது உங்களுக்கு நாங்கள் பெருசாங்க பதினாலாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஆ ஆ ஓகே ஓகே. பதினாலாயிரத்தி. மற்ற வேறு என்னென்ன இருக்குது? மற்ற இந்தியாவில் ஏர்போர்ட்ஸ் இருக்குது என்ன?
ஓ
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ஸ், ஃபோன்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
இது ஏர்போர்ட்ஸ் இருக்குது. இது வந்து உண்மையில பெஸ்ட் குவாலிட்டி. இது நான் இந்த இந்த இது இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து சவுண்ட் குவாலிட்டி பிரச்சனைன்னு சொன்னால் நான் ரீஃபண்ட் எடுப்பேன், ரீஃபண்ட் கொடுப்பேன்.
திருப்பி எடுப்பீங்க. ஆ ஓகே ஓகே. இப்போ இந்த ஏர்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சவுண்ட் எதுவும் பிரச்சனை கொடுத்துண்டா
இது நான் கொடுக்குற விலை வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
ம்
ஒரிஜினலுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் காட்ட மாட்டேங்க.
அவ்வளோ ஒரு வித்தியாசமும் இருக்காது.
ஒரிஜினலுக்கும் நீங்கள் புதுசாக பாவிக்கிறீங்க ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் காட்ட மாட்டேங்க.
ஓகே.
அப்படி ஒரு குவாலிட்டி நான் நாங்கள் ரீஃபண்ட் எடுப்போம், உடனே ரீஃபண்ட் எடுப்போம் காசு கொடுப்போம்.
அப்படி அப்படி சவுண்ட் எதுவும் பிரச்சனைண்டா உங்களுக்கு ரேட்டு. ஆ ஓகே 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 ஓகே.
ஏன்னா இது நான் பா ரெண்டு வருஷமாக பாவிச்சு கொண்டிருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ரெண்டு வருஷமாக பார்க்குறீங்க.
ரெண்டு வருஷமாக பாவிச்சு கொண்டிருக்கேன்.
Okay okay.
So இது இது வந்து ஃபோன் வந்து எங்கிட்ட இருக்குது. ஃபோன் வந்து இப்போ நிறைய எங்கிட்ட முடிஞ்சுது. இப்போ லீ எங்கிட்ட தான் எங்களுக்கு லீசிங் பேஸ் லீசிங் Leasing செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஓகே ஓகே. ம்
எங்கிட்ட சாம்சங், ஹோனர், லுபியா, சட்டி எல்லாமே இருக்குது.
ம் ஆ ஆ ஆ ஓகே ஓகே. இதுகெல்லாம் அந்த லீசிங் போனாலா?
அதுவும் வந்து லீசிங் ஃபோன் எங்கிட்ட இது அநேகமான ஸ்டாக் வந்து முடிஞ்சுது.
ஆ ஓகே ஓகே.
ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரீமேக்ஸ் வந்து ஒரிஜினல்.
ஸ்டொக்கில் அப்போ முடிஞ்சுது கொஞ்சம். ஓகே. மற்ற வயர்லெஸ் மைக் என்ன? ஆ
இது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் வந்து
ஆ ஓகே. ஆடியோ குவாலிட்டி எல்லாமே என்ன மாதிரி?
ஆடியோ குவாலிட்டி எல்லாம் நல்லா செக் பண்ணி சூப்பர் குவாலிட்டி.
ஓகே. ஆ ஆ
நிறைய பேர் எடுத்திருக்காங்க. நெட் இதில் கிடக்கிற இப்போ இந்த நாலு தான் கிடக்கு, மற்றெல்லாம் முடிஞ்சு.
ஓகே ஓகே. மற்ற ப்ரைஸ் என்ன மாதிரி?
ப்ரைஸ் வந்து இது ஆறாயிரத்தி எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா.
ஆறாயிரத்தி எண்ணூறு. ஆ Okay okay. இப்போ ஸ்டா ஆ மினி சைஸ். இப்போ ஸ்டார்டிங் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறாங்களுக்கு இது ஓகேயா இருக்குமே இந்த பட்ஜெட்டுக்கு?
இது இதே இதில் தான் நான் பாவிச்சு கொண்டிருக்கேன். ஓகே, அது நல்லா இருக்கு.
ஆ ஓகே ஓகே. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த பூபர் செட் அது
இது வந்து எங்கள் நார்மலாக எங்கள்கிட்ட எங்களோட கம்ப்யூட்டர் ஸ்பீக்கர்ஸ்கள் இதுகள் இருக்குது.
ம்
இது வந்து எங்களுக்கு நார்மலாக வர்ற மாதிரி தான் எங்களை ப்ரைஸ் வந்து போகுது.
ஆ ஓகே.
இது வந்து எங்களை ஸ்டார்ட் இது வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து கொடுக்குறோம். இப்போ த்ரீ லாங்குவேஜ் கீபோர்ட் வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து கொடுக்குறோம்.
ஆ ஆயிரம் ரூபாயிலேருந்து. ஆ ஓகே ஓகே.
ஓ
ஒவ்வொரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது உங்கள்கிட்ட அப்போ.
ஓ இந்த இந்த ஸ்பீக்கர் எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம் அறுநூற்றி அறுநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ ஓகே ஓகே. அறநூறுவாய் கொடுக்குறீங்களா?
ரெண்டு மல்டி ஸ்பீக்கர் வந்து Sound quality okay.
சவுண்ட் குவாலிட்டி எல்லாம் என்ன மாதிரி? Okay. ஆ அப்படியும் எதுவும் பிரச்சனை இருந்தால் இப்போ நீங்கள் ரிட்டர்ன் எடுப்பீங்களா?
ஓ நாங்கள் மாற்றி கொடுப்போம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஸோ இதுகள் வந்து பென்ட்ரைவ் எல்லாம் வந்து நாங்கள் ஃபோர் ஜிபி கொடுக்குறோம் வந்து அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
இப்போ இந்தியாவில் இருக்குன்னு பென் டிரைவர் ஐட்டமா என்ன? அறநூறுவா கொடுக்குறீங்க. ஆ four G B. ஆ okay okay.
four GB வந்து அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் காட்டியிருப்பேன்.
அது ஓ அது வந்து இருநூறு எம்பிபிஎஸ்.
ஆ ஓகே ஓகே.
ஸோ அப்படி ஒரு நல்ல கேமரா வந்து மற்ற இதுவும் வந்து நாங்கள் தான் செய்கிறோம்.
ஆ
மெக்டெக்னு சொல்லி இந்த இது வந்து எங்கள்கிட்ட வந்து நாங்கள் செய்கிறோம் வந்து.
ம் ஆ ஆ
ஸோ இது நாங்கள் கொடுக்குறோம் வந்து இருநூற்றி நாற்பது ஜிபி இந்த டூ இயர்ஸ் வாரண்டியோட ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஆறாயிரம் ரூபா கொடுக்குறீங்க. ஆ ஓகே ஓகே.
டூ இயர்ஸ் வாரண்டியோட.
மற்றவங்கள்ட்ட அந்த ஹார்ட் டிஸ்க் அதுகளெல்லாம் இருக்கா?
ஓ ஹார்ட் டிஸ்க் எல்லாமே இருக்குங்க. ஹார்ட் டிஸ்க், பென் டிரைவுகள், மெமரி சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்குது. உள்ளுக்கு பார்க்கலாம். உள்ளுக்கு உங்களோட கம்ப்யூட்டர்ஸ் வந்து நாங்கள் இன்னும் வெளியால் கொண்டு எல்லாமே உள்ளே தான் இருக்குது.
ஆ ஓகே ஓகே. அப்போ உள்ளேயும் காட்டுவோம்.
உள்ளுக்கெல்லாம் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. எங்கள்கிட்ட பிசிஎல் வந்து பிசி வந்து எங்கள்கிட்ட தேவையான அளவுக்கு இருக்குது வந்து.
ம் ம் ஆ ஓகே ஓகே.
இது வந்து நாங்கள் பேசிக்காக கொடுக்குறோம் வந்து பதினாறு அஞ்சூறுலேருந்து கொடுக்குறோம். ஐ ஃபைவ் ஐ த்ரீ எல்லாமே இருக்குது.
ம் ஆ ஓகே ஓகே. இவ்வளோ ஸ்டாக் இருக்கு என்ன உங்கள்கிட்ட?
ஐ ஃபைவ் இது இது இருக்குது, அங்கேயும் இருக்குது.
ம் ம்
அதை விட ஸ்டோர் ரூம் இருக்குது எங்களுக்கு.
ஷோரூம் எக்ஸ்ட்ரா. ஆ ஓகே.
ஸோ எங்கள்கிட்ட இது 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 இதுகளுக்கு லிமிட்டெட் இல்லை எங்களுக்கு.
இப்போ இது லிமிட்டெடுன்னு இல்லை? ஆ ஓகே ஓகே.
இதுகள் வந்து எங்கள்கிட்ட லிமிட்டெட் இல்லை. ஸோ உங்களை அது தேவையான மாதிரி எங்கள்கிட்ட உங்களுக்கு உங்களுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இதே பிசிக்கு வந்து உங்களுக்கு கேமிங்கை அசம்பிள் பண்ணணுமென்றாலும் நாங்களே அசம்பிள் பண்ணி தருவோம்.
ஆ ஓகே.
இப்போ கேமிங் கேசிங் இருக்குது, ஆர்ஜிபி லைட்டுகள் இருக்குது.
ஆ ஓகே. ம்
ஸோ உங்கள்கிட்ட உங்களுக்கு தேவையான மாதிரி நாங்கள் எல்லாம் அசம்பிள் பண்ணி தரக்கூடிய மாதிரி எல்லா ப்ராடக்ட்டும் இருக்குது.
ஆ ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட மானிட்டர்ஸ் இருக்குது.
மானிட்டர்ஸ் இருக்குது. மற்ற ஃபோனுக்கு தேவையான இந்த அக்சசரிஸும் கொஞ்சம் இருக்குது பாருங்க. இந்த ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா ஆல் இன் ஒன் பிசி வந்து I seven fourth generation.
ம் Ah okay okay.
Speed performance எல்லாமே நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து எயிட் ஜிபி இருநூற்றம்பத்தாறு எஸ்எஸ்டியோட இருக்குது.
ஆ ம் ம்
ஸோ இது இப்படியான பிசிஎலும் ஆல் இன் ஒன் பிசிஎலும் வந்து எங்கள்கிட்ட இருக்குது. தேவையானாக்கள் எங்களோட தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.
கீழே தெரிய நம்பரை கால் பண்ணி என்னென்ன தேவையானதோ அதில் கால் பண்ண சொல்லக்கூடிய மாதிரி இருக்குன்னு தானே என்ன?
அது எங்களை கூட எங்களுக்கு எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கலான் இருக்கு. அப்போ நாங்கள் எல்லாமே கொண்டு நாங்கள் சொல்லுவோம்.
ஓகே. அதுக்கு முதல் இந்த ஆஃபர்ஸை இருபத்தி மூணாம் தேதி என்ன இருபத்தி மூணாம் தேதிக்கு முதல் இந்த ஆஃபர்ஸை மிஸ் பண்ணால் வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா டூ கே சிலோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் டூ கே சிலோன் சேனல். பாய். Okay, பாய்.
பாய்.